உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற வாரம் அறிவிப்பை வெளியிட்டிருந்த tancet ceeta exam அப்படி தான் நம்ம இந்த வீடியோவில் அன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்ன tancet ceeta exam? இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜ் இருக்குது, நிறைய உயர்கல்வி முதுநிலை படிப்புகள் இருக்குது. ஆனால் என்னென்ன காலேஜில் எந்தெந்த கோர்ஸ் இருக்குது, என்னென்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படின்றத பற்றி நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. எப்போ எப்போ எக்ஸாம் அறிவிப்பு வெளியிடுறாங்க அப்படின்றத பற்றியும் நிறைய மாணவர்கள் தெரியாமல் இருக்காங்க. ஸோ நம்ம வீடியோவில் இனிமேல் நம்ம சேனலில் கல்வியை பற்றியும் போடலாம்னு இருக்கேன். ஸோ சேனலை மறக்காமல் பின்தொடருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த முதுநிலை படிப்புகளுக்கான அப்புறம் கல்லூரி பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் தகுதியுடையவர்களுக்காக நடத்தப்படும் இந்த tancet ceeta தேர்வு அப்படின்றதுனா என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த டான்செட் டீன் செட் அப்படின்றத இந்த டான்செட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேர்வு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாநிலத்துக்குள்ளேயே நடக்கின்ற ஒரு தகுதி தேர்வாகும். இந்த தேர்வு வந்து எதுக்காக நடக்குதுன்னா, அந்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், பேராசிரியர்கள், அப்புறம் உதவி பேராசிரியர்கள் என்பவரை தகுதியானவர்கள் என்பதை மதிப்பிடுவதற்காக இந்த தேர்வானது நடத்தப்பட இருக்கின்றது. இந்த தேர்வு வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் MSU நடத்துகின்றது. இப்ப இந்த சீட்டா முதுநிலை படிப்பு பார்த்தீங்கன்னா MBA, MCA, ME, MTech, MPlan, MArch ஆகிய உயர்கல்வி என்ஜினியரிங் படிப்பில் சேர இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம். ஓகேங்களா? அதே போல இந்த முன்னாடி சொன்ன அந்த டான்செட் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 22ஆம் தேதி அந்த தேர்வு நடைபெற இருக்கின்றது. 23ஆம் தேதி சீட்டா எக்ஸாம் நடைபெற இருக்கின்றது. 2025, 2026, அதாவது இந்த ஆண்டுல இளநிலை பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்கள், அப்புறம் லாஸ்ட் செமஸ்டர் இறுதி ஆண்டு தேர்வு எழுதும் மாணவர்களும் இந்த தேர்வு எழுத தகுதியுடையவர்கள். இதற்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் கடைசி நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21ஓட இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் கடைசி நாள். அடுத்த வீடியோவில் நல்ல ஒரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.